திமுகவிடம் இருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும் எம்ஜிஆர் அவர்களின் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பேச்சு. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளிப்பாளையம் 4 ரோடு பகுதியில் நினைவஞ்சலி நிகழ்ச்சி மற்றும் மௌன ஊர்வலம் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். பின்னர் மௌன ஊர்வலமானது முக்கிய வீதிகள் வழியாக சென்றடைந்து ஆவரங்காடு பகுதியில் நிறைவு பெற்றது. அங்கு எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள், தீய சக்தி திமுகவிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பொற்கால ஆட்சியை வழங்கி, அதேபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பொற்கால ஆட்சியும் வழங்கினர். 5 ஆண்டு காலமாக திமுகவின் கையில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. அதை நாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவோம் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக நாமக்கல் ஈரோடு மாவட்ட செய்தியாளர் ஆ. சுந்தரம்.
டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 32ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை 1972ஆம் ஆண்டு ஆரம்பிக்கின்ற போது தீய சக்தி திமுகவிடமிருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில், அதே போல மாண்புமிகு அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அதே வழியில் தொடர்ந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 11 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஒரு பொற்கால ஆட்சியும், மாண்புமிகு அம்மா அவர்களும் ஒரு பொற்கால ஆட்சியும், அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஒரு நல்ல ஆட்சி பொற்கால ஆட்சியாக இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநிலமாக உருவாக்கி இன்றைய தினம் தமிழகம் 4 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலமாக திமுகவின் கையிலே சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டு இருக்கின்றது. அதை நாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவோம் அண்ணன் எடப்பாடியார் தமிழ் என்று இந்த நேரத்திலே சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நகர கருணை உள்ளம் கொண்ட காவியமாய் திகழ்ந்தவர், சரித்திர புகழ் பெற்று சகாப்தங்களை படைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழை என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம். தமிழக மக்களின் வளர்ச்சிக்கும் பொற்கால ஆட்சியை தந்து இமயமாய் உயர்ந்து நின்றார். சத்துணவு தந்த சரித்திர நாயகராம் சத்துணவு தந்த சரித்திர நாயகராம், சாதனை தலைவராம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய நெஞ்சிலே தாங்கி அவர்கள் விட்டு சென்ற பணிகளை லட்சிய பாதையில் பயணிப்போம், பயணிப்போம். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வழி நடப்போம், வழி நடப்போம் என.